ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
2026 சட்டசபை தேர்தலுக்காக அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கூறினார். அதற்கு முன் தமிழக பாஜக தலைவர் Annamalai யை மாற்ற பாஜக தேசிய தலைமை முடிவு செய்துள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்நிலையில் பழனிசாமியை நம்பி Annamalai யை மாற்ற வேண்டாம் என பாஜக தேசிய தலைமைக்கு இமெயில்கள் பறக்கின்றன. 2024 லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 18% ஓட்டுகள் கிடைத்தன. திமுக அரசுக்கு எதிராக Annamalai முன்னெடுக்கும் அரசியலுக்கு வரவேற்பு கிடைத்து வரும் நேரத்தில் புதிய தலைவரை நியமித்தால் சட்டசபை தேர்தலில் ஓட்டு சதவீதம் குறைந்துவிடும் எனவும் அமித்ஷாவுக்கு அனுப்பிய மெயிலில் Annamalai ஆதரவாளர்கள் கூறியுள்ளனர். இதனால் தமிழக பாஜகவில் பரபரப்பான சூழல் நிலவும் நிலையில் Annamalai மாற்றப்படுவாரா என கேட்டதற்கு HRaja ஆவேசத்துடன் கூறியதாவது:
நட்டாஜி சொல்லலாம், அமித்ஷாஜி சொல்லலாம், வேற யார் சொல்றது?
சார், ஏன்
சார், நீங்க புரளி கிளப்புறவங்க எந்த அளவுக்கு கிளப்புறீங்கன்னா பிரதமரையே மாத்திருவாங்க. உங்களுக்கெல்லாம் புரளி கிளப்புறதுக்கு லிமிட்டே கிடையாதா?
கிஷன் ரெட்டி வந்து சென்னைக்கு வரதா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி
வராங்கங்கிறது என்ன இப்போ முடிவானதா? நான் கோர் கமிட்டி மெம்பர்கிட்ட பேசின்னு இருக்கீங்க. நான் national executive member, Tamil Nadu core கமிட்டியில் 1993லேருந்து இருக்கிறவன் நான். The only continuous இதில் எலெக்ஷன் கமிட்டிலையும் கோர் கமிட்டிலையும் 33 வருஷமாக இருக்கேன். நான் சொல்கிறேங்க, கிஷன் ரெட்டி தான் தமிழ்நாடுக்கு தேர்தல் தலைவர். பாரதிய ஜனதா கட்சி வந்து கட்சி அமைப்பு தேர்தல்கள் நடந்து கொண்டு இருக்கு. மாவட்ட தலைவர் தேர்தல்கள் முடிஞ்சு போச்சு. அடுத்த ஸ்டெப் அப்போ என்ன? மாநில தலைவர் கிஷன் ரெட்டி வருவார் தான். அவர் தான் உங்களுக்கு எலெக்ஷன் ஆஃபீஸர். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? கிஷன் ரெட்டி தவிர வேறு யாராவது போடணுங்கிறீங்களா?
சார், Annamalai அவர்களுடைய
பாருங்க, இங்கே பாருங்க, யாராயிருந்தாலும் கட்சியில் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை அமைப்பு தேர்தல் நடக்கும்.
ஒரு
கட்சியினுடைய விதிகளின்படி ஒருவர் 2 தடவை இருக்கலாம். அதுக்கு மேலே யாராயிருந்தாலும் இருக்க முடியாது. ஏன்னா அத்வானிஜி டாலஸ்ட் லீடர் ஆஃப் BJP, அவர் கூட 2 டேர்ம் இருந்தார். அப்புறம் அவர் மாறினார், வெங்கையாஜி வந்தார். அதனால் நான் என்ன சொல்கிறேன், யார் தலைவருங்கிறது ஆல் இண்டியா முடிவு பண்ணும். அதை பற்றி நானே கவலைப்படலை, நீங்கள் கவலைப்பட வேண்டான்னு சொல்கிறேன். அதனால் கிஷன் ரெட்டி வரார், அமைப்பு தேர்தல் நடத்த வரார். நீங்கள் நம்ம இங்கே விவாதித்தாலும் விவாதிக்கலாம்னு ரெட்டி வருவார், நானும் போவேன் சென்னைக்கு. சரியா? பாராளுமன்றத்தில் மக்களவையில் வக்ஃப் பில் 288க்கு 232 என்கின்ற எண்ணிக்கையிலே மக்களவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மாநிலங்களவையில் விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் ஈஸியாக இந்த பில் பாஸ் ஆகும். இந்த பில் முதல்ல நாம் அறிமுகப்படுத்தையில் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்பணும்னு எதிர்கட்சிகள் கேட்டாங்க. ஒப்புக்கொண்டோம். அதாவது 1300 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆதித்த கரிகால சோழன் கட்டிய சந்திரசேகர சுவாமி கோவில் வக்ஃப் போர்டுக்கு சொந்தமாக. நாங்கள் நேராக போயிருந்தேன். அப்போ நீங்கள் பார்த்தா அந்த கோவில் முதல்ல ஆதித்த கரிகால சோழன் கட்டுறாரு காரை கோவிலாக. அதுக்கு பிறகு அதை கற்கோவிலாக குந்தவை நாச்சியார் கட்டுகிறார். இஸ்லாம் மதம் இந்தியாவுக்குள் நுழைவதற்கு முன்பாக கட்டப்பட்ட கோவிலினுடைய சொத்தை எப்படி வக்ஃப் போர்டுன்னு சொல்லுவீங்க? அது மட்டும் இல்லை, அதுவும் நான் கேட்கிறேன், தமிழக முதலமைச்சர் லெட்டர் எழுதுறாராம், பெட்டிஷன் பார்ட்டியா போயிட்டார் முதலமைச்சர். எப்படி எழுதுவீங்க? தமிழ்நாட்டில் இவ்வளவு நடந்திருக்கே, ஹெச் ராஜாக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியாதா? Whole national media was there in Tiruchendurai when I was there. அப்ப அந்த ஹிந்து கோவில் முஸ்லிம்கள்ட்ட கொடுத்துருவீங்களா? ஹிந்து விரோத தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகங்கிறதுக்கு இந்த வக்ஃப் போர்டு விஷயத்துல இந்த திருத்தத்தை அப்போஸ் பண்ண எல்லா பார்ட்டியுமே ஹிந்து விரோதிகள் தான். இந்த தேச துரோக கட்சி விசிகா, நீங்க எல்லாரும் உங்களுக்கெல்லாம் வெக்க மனமே இருக்காதா? அவ்வளவு பகிரங்கமாக ஹிந்து விரோதமா இருப்பீங்களா? ஆகவே இது ராஜ்யசபாலையும் நிறைவேறும். இதை எதிர்ப்பவர்கள் நிச்சயமாக மக்கள் முன்பாக தோலுரிக்கப்படுவார்கள். 26 தேர்தலில் காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட், விசிகா ஹிந்து விரோத கும்பலுக்கு ஓட்டு போடாதேன்னு பகிரங்கமாக கேட்போம். ஏன்னா நீங்கள்லாம் ஹிந்து விரோதிகள். இந்த ஆட்சி நீடித்தாலே அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய ஆபத்து. இன்னைக்கு வெறும் சாராயம், கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் என்ன வேணா சொல்லலாம், கஞ்சா, அது மட்டும் இல்லை, சிந்தட்டிக் ட்ரக், மெத்தபெட்டமின் போன்ற சிந்தட்டிக் ட்ரக் 8 வயசு குழந்தை உபயோகப்படுத்துதுன்னு செய்திகள் பார்க்குறோம். அடுத்த தலைமுறை நாசமாக போகாது. நான் கேட்குறேன், இந்த செய்தியை பார்த்தும் ஸ்டாலினுக்கு தூக்கம் வருதா?
ராஜினாமா பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு உணர்வு வராது. அது நீங்க தமிழ் மக்களை, தமிழ் குடிய நேசிச்சாதானே வரும். அடுத்த தலைமுறையை நாசப்படுத்துற ஒரு முதலமைச்சர். ஆகவே Dravida Munnetra Kazhagam it should be remove lock stock and barrel. அதனால் அதுதான் தமிழனின் ஜனநாயக கடமைன்னே நான் தெரிவிச்சுக்கிறேன். கச்சத்தீவை மீட்போம்னு எப்படி சொல்லுவீங்க? மீட்கணும்னு விரும்புகிறோம். இந்த பெட்டிஷன் பார்ட்டி, ரூலிங் பார்ட்டியோட தீர்மானத்தை கூட ஆதரிச்சிருக்கோம் சபையில். மீட்க வேண்டும்னு விரும்புகிறோம். ஆனால் வெளிநாடு சம்பந்தமானது, இன்னொரு நாடு, it is இன்டர்நேஷ்னலைஸ்டு. அப்படி இருக்கிறத அவங்கள்ட்ட பேசாமல் பண்ண முடியாது. மீட்க வேண்டும் என்பது கட்சியின் விருப்பம். ஆனால் அரசாங்கம் தெளிவாக பேசியிருக்காரு. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் நாலு நாள் முன்னாடி மீனவர் பிரச்சனை பற்றி கனிமொழி பார்லிமெண்ட்டில் பேசும்பொழுது 74க்கு முன்பாக இந்த பிரச்சனை இல்லை. 74ல் நீங்கள் கச்சத்தீவை கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே இலங்கையின் கடல் பகுதி ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா இலங்கையின் பார்டரில் தான் ஆரம்பிக்கும். அதனால கடல் தமிழ் மீனவர்கள் போய் மீன் பிடிக்கிற கடல் பகுதி சுருங்கி போனதால் இந்த பிரச்சனை நடக்குது. ஆகவே இந்த பிரச்சனைக்கு முழு காரணம் காங்கிரசும் திமுகவும் தான்.